கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆவா குழுவினருக்கும் இடையில் சம்பந்தம் இருக்கிறது. அதனுடைய பின்னணியில் வேலை செய்திருக்கின்றவர்கள் ஆவா குழு உறுப்பினர்கள் என்று சொல்லி போலீசாரினுடைய விசாரணைகள் மூலம் இப்போது தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக பார்க்கும் காணொளி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் என்ன இங்கே நடக்கிறது என்று சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு நாளாந்தம் வெளியாகும் செய்திகள் அல்லது நாளாந்தம் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களையும் பல்வேறுபட்ட சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி வருகிறது என்று சொல்லி சொல்லலாம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக கொழும்பில் கொட்டாஞ்சேனையில் 16வது ஒழுங்கை என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பல்வேறுபட்ட திடீர் திருப்பங்கள் நிறைந்ததான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதாவது கொட்டாஞ்சேனையில் இரவு பொழுதில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெறுகிறது. வீதியால் நடந்து சென்றவர் மீது வாகனத்தில் வந்த குழுவினர் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்துகிறார்கள். அவர் விழுந்து கிடக்க அதே வாகனத்தை திரும்ப எடுத்து அவர் மீது ஏற்றிக்கொண்டு, அவருடைய உடல் மீது ஏற்றிக்கொண்டு சென்று மறைந்து போகிறார்கள். எனவே உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீசார் ஆகியோர் வந்து விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள். விசாரணைகளில் கிட்டத்தட்ட 100 CCTV கேமராக்களினுடைய ஃபுட்டேஜ் என்று சொல்லப்படுகின்ற காட்சிகள் பரிசீலிக்கப்படுகின்றன, பரிசோதனை செய்யப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் அடுத்த நாளில் 3 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்கள் கொழும்பிலிருந்து யாழில் வந்து தங்கியிருந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. 18, 19, 21 வயது உடைய இளையவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரு கார் பறிமுதல் செய்யப்படுகிறது. ஒரு வெளிநாட்டு ரக நாய் ஒன்றும் அவர்களோடு சேர்த்து காணப்படுகிறது என்று போலீசார் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிற்பாடு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலமாக வத்தளை பகுதியில் இந்த ஆயுதம் வழங்கிய ஒருவர் கைது செய்யப்படுகிறார். துப்பாக்கிச் சூட்டுக்குரிய ஆயுதத்தை வழங்கியவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணைகளும் வாக்குமூலங்களும் பெறப்படுகின்ற போது அவர் பகீர் என்கின்ற பல்வேறு விஷயங்களை வெளிப்படுத்துகிறார் வாக்குமூலத்தின் மூலமாக. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த குழுவினர் அல்லது நபர்கள் தங்களோடு சேர்ந்து இந்த துப்பாக்கிச் சூட்டில் பணியாற்றியதாக அவர் குறிப்பிட, யாழ்ப்பாணத்தில் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல பேர் கைது செய்யப்படுகிறார்கள். வினோத் என்கின்ற ஆவா குழுவின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் 2 கிராம் 400 மில்லிகிராம் போதைப் பொருளை தம்பசம் வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். அது மட்டுமல்ல, உரும்பராய், மானிப்பாய் என்று சொல்லி பல்வேறு இடங்களில் பல்வேறுபட்ட நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்கள் அனைவரும் ஆவா குழுவின் செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. வாளோடு போதைப் பொருளோடு ஒருவர் கைது செய்யப்பட்டார். அது மட்டுமில்லாமல் சட்டவிரோதமான வேலைகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 8 பேருக்கு மேல் இப்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரிடமும் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆவா குழுவைச் சேர்ந்தவர்கள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு துப்பாக்கியை வழங்கியவர் தொடக்கம் அதை சுட்டவரிலிருந்து இப்போது யாழ்ப்பாணத்தில் பிடிபட்டவர்கள் வரைக்கும் ஆவா குழு உறுப்பினர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆவா குழுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் போருக்கு பின்னரான காலங்களில் இவர்களுடைய செயற்பாடுகள் அதிகரித்திருந்தது. சட்டவிரோத செயற்பாடுகள் என்று சொல்லப்படுகின்ற கடத்தல், கொலை, கொள்ளை, லஞ்சம், கந்துவட்டி இந்த மாதிரியான விஷயங்களோடு வாழ்வெட்டில் பிரபலமானவர்களாக இருந்தார்கள். எனவே அது பிற்பாடு கொஞ்ச காலம் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அடங்கி இருந்தது என்று சொல்லி சொல்லலாம். அந்த குழுவினருடைய நடவடிக்கைகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அளவுக்கு எதுவுமே இல்லாமல் சலனம் இல்லாமல் இருந்தார்கள். இப்போது மீண்டும் அது தலை தூக்கி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், சமீபத்திய நாட்களில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்திருக்கின்ற ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து குறிவைக்கப்படுகின்ற இடமாக, பலருடைய அரசியல் நகர்வுக்கு காய் நகர்த்தல்களுக்கு உதாரணம் சொல்லக்கூடிய இடமாக யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய அந்த பழைமை, யாழ்ப்பாணத்தினுடைய கலை கலாசார பண்பாட்டு விழுமியங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு போதைப் பொருளா யாழ்ப்பாணம், கந்துவட்டியா யாழ்ப்பாணம், கடத்தலா யாழ்ப்பாணம், தென்னிலங்கையில் இருக்கிற குற்றவாளிகளை வெளிநாடுகளுக்கு கடத்துகின்ற இடமா யாழ்ப்பாணம் என்று சொல்லி யாழ் மண்ணை பிழை சொல்கின்ற அளவுக்கு அல்லது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது, மாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லலாம். எனவே இந்த யாழ்ப்பாணம் இப்போது விபச்சாரம், கடத்தல், கொலை, கொள்ளை, கந்துவட்டி பிரச்சனை, காணி பிரச்சனை, மண் அகழ்வு, சட்டவிரோத செயற்பாடுகள், ஆட்கடத்தல் என்று சொல்லி எக்கச்சக்கமான பிரச்சனைகளோடு சிக்கி தவிக்கிறது. எனவே இந்த யாழ்ப்பாணத்தை திட்டமிட்டு யார் இப்படியெல்லாம் தள்ளுகிறார்கள் என்று சொல்லி கேட்டால் அங்கிருக்கிறவர்களும் இலங்கையினுடைய பிற பகுதிகளைச் சேர்ந்தவர்களும். இப்போது ஒரு கலாச்சாரமே உருவாகி இருக்கிறது. தென்னிலங்கையிலோ அல்லது மேல் மாகாணத்திலோ அல்லது கொழும்பு போன்ற இடங்களிலோ ஏதாவது குற்றச்செயல்களில் ஈடுபட்டுவிட்டு உடனடியாக அவர்கள் தப்பிப்பதற்கு ஒளிந்திருப்பதற்கு தெரிவு செய்கின்ற இடம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்படுகின்ற போது அந்த நபர்களுடைய சொந்த இடங்கள் மறைக்கப்பட்டு யாழில் இருவர் கைது, யாழில் 5 பேர் கைது, யாழில் 10 பேர் கைது என்று சொல்லி செய்திகள் வெளியாக தொடங்கி இருக்கின்றன. ஆனாலுமே கூட யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளவே வேண்டும். இப்போது மீண்டும் போதைப் பொருளால் யாழ்ப்பாணம் கலங்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் ஆவா குழுவினுடைய செயற்பாடுகள் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லி அடுத்த குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான செயற்பாடுகள் கொஞ்சம் குறைந்திருந்தது. இப்போது யாழில் யார் யாழை கட்டி மேய்ப்பது என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. பதவிகளுக்கு அடிபடுகின்றவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து பலரையும் திசை திருப்பி வருகின்ற நிலையில் யாழில் யதார்த்தமாக இடம்பெறுகிற அல்லது யாழில் பிரச்சனையோடு இருக்கிற இடங்களையும் பிரச்சனைகளையும் கண்டுகொள்வதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி சொல்லலாம். எனவே யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் இது தொடர்பாய் கரிசனை கொண்டால் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதையும் கடந்து கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என்பது யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஆவா குழுவினருடைய செயற்பாட்டில் அல்லது பின்னணியில் இடம்பெற்றிருக்கிறது என்பதும் இப்போது நிரூபணமாகி இருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இன்னும் இன்னும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் இதன் மூலமாக தெரிய வரும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது.